ஜல்லிக்கட்டை நடத்துறதுக்கு பெரிய மல்லுக்கட்டு நடக்குது. சீமான் முதலமைச்சர்னா உச்ச நீதிமன்றம் ஜல்லிக்கட்டுக்கு தடை போடுமா? பீட்டாவா? பேட்டா செருப்பால் அடிச்சு வெட்டிருப்பேன். நாட்டை ஆள்றவனுக்கு மாட்டோட வாழ்றவனுக்கு எனக்கு இல்லாத அக்கறை புடுங்கினவன் உனக்கு என்னடா அமெரிக்கால இருக்கிறவனுக்கு என் கால மேல அக்கறை, என் கால மேல. மாடுகளை காளைகளை நாங்க வதைக்கிறோம். இருபத்தி நாலு லட்சம் டன், எத்தனை ஆயிரக்கணக்கான மாடுகளை கொண்டிருப்பான் நீ வச்சு பார்த்துக்க. உலகத்துல மாட்டுக்கறி அதை ஒரு நாடு சொல்ற, உலகத்திலே அதிகமா மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்தது இந்தியா. அதுக்கப்புறம் பிரேசில். வெண்மை புரட்சின்னு பால் உற்பத்தி கொண்டு வந்தான். பால், அந்த பால் உற்பத்தி இந்த செர்சி மாடுகளை விட்டான். செர்சி மாடு வீட்டுக்கு வீடு இலவச மாடு. உங்க அரசு கொடுக்குதே, ஜெயலலிதா அரசு, இந்த கருணாநிதி அரசு எல்லாம் இலவச மாடு, நாட்டு மாடு கொடுக்குதா? ஓ மாடை கொடுக்குதா? செர்சி மாடு. அந்த மாட்டு பாலின் மூலம் தான் எல்லாருக்கும் சர்க்கரை நோயை பரப்பினா அந்த அயோக்கிய நாய். இந்த சர்க்கரை நோயின் மூலமா முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு லட்சம் கோடிகளை சம்பாரிச்சிருக்கான் காசு அந்த நோய்க்கு மருந்து வித்ததுல. ஏன் இவன் காளைகள் மட்டும் அவனுக்கு கண்ணு கூர்த்துதுன்னா, உன்னுடைய நாட்டு மாட்டு ரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல ஏழு கோடி நாட்டு மாடு இருந்தது. இன்னைக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரமா குறுகி இருக்கு, அழிஞ்சிருக்குன்னா திட்டமிட்டு அழிச்சான். காரணம், உன்னுடைய நாட்டு மாட்டு பால் ஏ டூ ரகம். இந்த ஏ டூ ரகம் தாய்ப்பாலுக்கு இணையானது. ஒரு நோயும் வராது. குழந்தை குடிச்சா தாய்ப்பால் குடிச்ச மாதிரி ஊட்டமா வளரும், ஒரு நோயும் வராது. இத ஒழிச்சிட்டு செர்சி மாடை கொண்டாந்தான். செர்சி மாட்டு பாலை குடிச்சா ஒவ்வாமை, சர்க்கரை நோய், புற்று நோய், இள வயதிலே பெண்கள் பெரிய மனுஷி ஆயிடுவாங்க, எண்ணற்ற சிக்கல்கள் இதுக்குள்ள வருது. அந்த சர்க்கரை நோய் மூலமா பல லட்சக்கணக்கான கோடி அவனுக்கு லாபம் வருது. ஆடுறான்னு அடிச்சான். இந்த நாட்டு மாடு போடுற சாணி உரமாகுது. நாட்டு மாடு போடுற அந்த சாணியில தான் புழுவும் பூச்சியும் உண்டாகுது. செர்சி மாடுற போடு போடுற அந்த சாணியில ஒரு மண்ணு வராது. நீ வேணா ரெண்டு மாடு போட்ட சாணியை பக்கத்துல உட்கார்ந்து இருந்து பாரு, அரை மணி நேரத்துக்குள்ள நாட்டு மாடு சாணியில புழு பூச்சி வந்துடும். இது ஆறு நாளாலும் ஒண்ணும் வராது, சக்கையா கிடக்கும். அப்ப இந்த நாட்டு மாடை ஒழிக்காத வரை வேளாண் குடிமக்களை இயற்கை விவசாயத்திலிருந்து வெளியேற்ற முடியாது. நீ வெளியேறினா தான் அவன் செயற்கை உரத்தை அவன்கிட்ட விற்க முடியும். இந்த நாட்டு மாட்டு பாலை ஒழிச்சாதான் அவன் செர்சி மாட்டுல நோயை பரப்ப முடியும். இந்த நாட்டு மாட்டு பால்ல மூணு லட்சம் கோடி சந்தை இருக்கு. இந்த பால் ஒரு பால் மாடு நாட்டு மாடை வச்சிருக்கிறவன் பத்து வீட்டுக்கு ஊத்திடுவான். ரெண்டு லிட்டர் கறந்தா கூட நூறு மில்லி இருநூறு மில்லி ஊத்தி அவன் பொருளாதாரத்துல நிறைவடைஞ்சு வாழ்ந்துகிட்டு இருப்பான். இதை ஒழிக்கணும். இந்த நாட்டு மாட்டு இனத்தை ஒழித்தால் தான் அவனுடைய வர்த்தகத்தை நிலைநாட்ட முடியும். இதுக்கு என்ன வழி? மாட்டை ஒழிக்கணும், பசு ஒழிக்கணும்னு நேரடியா வராம, காளைகளை ஒழிக்கணும்னு சொல்லாம, காளைகள் மீது அக்கறை இருப்பது போல காட்டி அதை அழிப்பது. இந்த சூழ்ச்சியை நீங்க விளங்கிக் கொள்ளணும். எங்கேயாவது ஒரு காட்டுல, இந்திய காடுகள் இல்ல வெளிநாடுகள்ல கூட காட்டு பசு, காட்டு காளை காட்டிரு. எருமைக்கு காட்டு எருமை இருக்கு, ஆனா காளைக்கு காட்டு காளையோ காட்டு பசுவோ உலகத்தில் எந்த நாட்டு காடுகள்லையும் இல்லை. அது முழுக்க முழுக்க வீட்டு விலங்கு. இதை காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியல காளையை சேர்க்கிறான்.
என் அன்பிற்குரிய மக்களே, எந்த சர்க்கஸ்ல காளைய பசுவை வச்சு வித்த காட்டுறான்? அப்ப எதுக்காக நீ அதை காட்சிப்படுத்த கூடாத விலங்குகள் பட்டியல சேர்த்த? அப்படின்னா எவ்வளவு பெரிய சூழ்ச்சி என்பதை நீங்க அறிவார்ந்த மக்கள் புரிந்து கொள்ளணும். இதை திட்டமிட்டு காங்கிரஸ் ஆட்சி அன்னைக்கு இருந்த ஜெயராம் ரமேஷ் சேர்த்தான். ப்ளூ கிராஸ், இது எதுக்குடா அந்த ப்ளூ கிராஸ் வருது? நாய் மேல அக்கறை, நாய் மேல அவள அக்கறையா? லட்சக்கணக்கா இந்த பக்கத்துல இருக்கிற ஒரு தேசத்துல ஈழ தாயகத்துல என் மக்களை கொண்டு குவிச்சானடா. பச்சிளம் குழந்தைகளை, பால்குடி மறக்காத பிள்ளைகளை, தாய் செத்து கிடக்கிறது கூட தெரியாம அந்த மாற சுவைச்சு கொண்டிருந்தாடா பசியில ஒரு பச்சிளம் குழந்தை. இத பார்த்த பரதேசி நாய் ஒரு நாய் பேசலையடா. லட்ச பலாயிரக்கணக்கான மாடுகள் குண்டு வீச்சுல செத்து கிடந்துச்சு, பல ஆடுகள் செத்து கிடந்துச்சு, பல நாய்கள் செத்து கிடந்தது. அதுக்கெல்லாம் வருத்தப்படாத இவர்கள் எங்க காலை மேல கருணை காட்டுறான். இந்த நாய் வெறி நாயா இருந்தாலும் சொறி நாயா இருந்தாலும் அதை அடிக்க கூடாது. ஏன்? அந்த நாய் மனிதர்களை கடிக்கணும். ஏன் கடிக்கணும்? கடிச்சால் நாய் கடிக்கான ஊசி மருந்து அவன்கிட்ட இருக்கு. இது லாபம். இது அமெரிக்க பொருளாதார அடியாளின் வாக்குமூலம் என்று ஜான் பெர்கின் என்ற அமெரிக்க அந்த பொருளாதார அடியாளா இருந்த ஒருவர் எழுதிய புத்தகம் இரண்டு வேல்யூம் இரண்டு பகுதியா வந்திருக்கு. இது அறிவார்ந்த இளைய தலைமுறை பிள்ளைகள் வாங்கி படிக்கணும். படிச்சால் இவனெல்லாம் யாருன்னு உனக்கு தெரியும்.